இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தை சந்தித்தார் என்று மோவாபில் இருக்கிற நகோமி கேள்விப்பட்டு. இந்த நகோமி கேள்விப்படுகிற காரணங்கள் என்ன? எருசலேமிலே அல்லது பெத்லகேமிலே பஞ்சம் வந்தது. பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று பொருள். பஞ்சம் வந்த காலத்தில் எலிமெலேக்கும் அவருடைய மனைவியாகிய நகோமியும் ரெண்டு குமாரர்களும் பஞ்சம் பிழைப்பதற்காய் இஸ்ரவேல் தேசத்தை விட்டுவிட்டு அவர்கள் மோவாப் தேசத்துக்கு பிரயாணமானார்கள். பிரயாணமான அவர்கள் அந்த தேசத்திலே போய் சஞ்சரித்து தன் குமாரர்களுக்கு நல்ல காரியங்களை ஏறத்தாழ ஒரு பத்து ஆண்டுகளிலே அவர்கள் குடும்பங்கள் குடும்பங்களாய் மாறினார்கள். நடந்தது என்ன? கர்த்தருடைய சித்தத்திற்கு மாறாய் அவர்கள் பிரயாணம் பண்ணி எகிப்திலே போய் சஞ்சரித்து அங்கு வாசம் பண்ணி அங்கு சம்பந்தம் கலக்கக்கூடாது என்று தேவன் திட்டத்தை மீறி அவர்கள் செய்த பொழுது முதலிலே நகோமியின் கணவனான எலிமெலேக்கு மரிக்கிறார். தன்னுடைய குமாரர்கள் ரெண்டு பேரும் மரித்து போகிறார்கள். அதற்கு பின்பு மூன்று விதவைகள். இது ஒரு பத்து காலங்கள், பத்து ஆண்டுகள் இந்த காலங்கள் கடந்து போயிற்று. இந்த நெருக்கமான நேரத்தில் ஒரு நல்ல செய்தி வருகிறது, கர்த்தர் தம் ஜனத்தை சந்தித்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் நெடுநாட்களாய் ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி காத்திருக்கிற ஒரு காரியம், கர்த்தரின் குடும்பத்தை சந்திக்க மாட்டாரா? கர்த்தரின் வாலிப பிள்ளையை சந்திக்க மாட்டாரா? கர்த்தரின் பிசினஸை சந்திக்க மாட்டாரா? அல்ல கர்த்தரின் ஊழியத்தை சந்தித்து ஆத்மாக்களை தந்து என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று தங்கள் இருதயத்துல எவ்வளவு வேதனையோடு வியாகுலத்தோடு இருக்கிறீர்களோ, நாட்கள் வந்துவிட்டது. கர்த்தர் உங்கள் காரியத்தை நிச்சயம் சந்திப்பார். நான் ஆபீஸில் நான் வந்து வேலை பார்க்கிற ப்ரமோஷனுக்காய் காத்திருக்கிறேன், இல்லை என் சம்பள உயர்வுக்காக, என்னுடைய டிரான்ஸ்பருக்காய் காத்திருக்கிறேன். ஆனா இந்த நாள் வரையில் என்ன கிடைக்கல, எனக்கு அந்த நன்மைகள் நடக்கலைன்னு சொல்லி காத்திருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நிச்சயம் தேவனாகிய கர்த்தர் உங்களை சந்திக்கும் நாட்களை நீங்க நெருக்கமாய் நிற்கிறீர்கள். இந்த வசனத்தை கேட்கிற பொழுது உள்ளத்துல விசுவாசிங்க, நான் ஆராதிக்கிற தேவன் என் காரியங்களை அவர் சந்திக்கிறார். சீக்கிரத்துல என் ஆண்டவர் சந்தித்து உங்களுடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். இதுவரையில் நீங்கள் கேள்விப்படாத நல்ல செய்திகளை சீக்கிரத்திலே சந்திப்பீர்கள்.